நெய்தல் நிலத்தில் வாழும் மக்களின் தொழில் கடலும் கடல் சார்ந்த வகையில் அமைந்திருக்கும். கடலுக்கு சென்று மீன் பிடித்தல், உப்பளத்தை அமைத்து உப்பு தயாரித்தல், முத்துக்குளித்தல், சங்கு எடுத்தல் ஆகியன பொதுவாக கடலோர மக்களின் தொழிலாக இருக்கின்றது. வாருங்கள், தூத்துக்குடி அலங்காரத்திட்டு பகுதிக்கு சென்று மேலும் அறிந்து கொள்வோம்.
வணக்கம். என் பெயர் ஃபாதர் ஜான் செல்வம். அலங்காரத்தட்டினுடைய பங்கு தந்தையாக இருக்கிறேன். இந்த ஆலயம் 1754 பங்கு பகுதியாக உருவாக்கப்பட்டது. 1950 வரைக்கும் இது பங்காக இருந்தது. இந்த பகுதி மக்கள் முத்து குளிப்பார்கள். முத்து எடுத்த பிறகு அதில் இருக்கும் சிப்பியை ஒரு இடத்திலே குமித்து வைப்பார்கள். அப்படி குமிக்கப்பட்டதற்கு தமிழிலே திட்டு என்று சொல்லுவோம். இந்த இடம் இப்போது அலங்கார திட்டு என்று அந்த காலத்திலிருந்தே அழைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருக்கும் மாதாவையும் அலங்கார அன்னை என்றுதான் அழைக்கிறார்கள். முத்து குளித்தவர்கள் தங்கியிருந்த இடம் இது. 1950 வரை முத்து குளித்தவர்கள் அரசாங்கத்தினுடைய, அதாவது ஆங்கிலேய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளினால் அது நிறுத்தப்பட்டது. ஆகவே இங்கிருந்த மக்கள் இடம்பெயர்ந்து தூத்துக்குடியில் மஜ்ரா கோட்ஸுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சென்ட் பீட்டர் ஆலயத்தினுடைய பகுதியிலே அவர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். கடைசி பங்கு தந்தையாக 1950 ஃபாதர் வில்லவராயர் இருந்தார்கள். அவர்கள் ஆலயத்திற்கென்று சில உப்பள பகுதிகளை வைத்திருந்தார்கள். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தினால் கத்தோலிக்க குருக்கள் இங்கிருந்த மக்களிடம் இருந்த உப்பளங்களும் ஆங்கில அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டது. இது நுரைக்கல்லை எடுத்து வீடு கட்டுவதற்கு அதை செங்கல் போல வடிவமைத்து கொடுக்கிற மக்களும் இருந்த இடம். கல் வெட்டும் குழி. இதைத்தான் நீங்கள் இங்கு பார்க்கிறீர்கள். இது சாதாரண நுரக்கல் ஒன்று, சாதாரண நுரக்கல்லை வடிவமைத்து வீடு கட்டுவதற்காக இங்கிருந்து மற்ற பகுதிகளுக்கு சென்றது. இது தூத்துக்குடி அல்லது கடற்கரை சார்ந்த எல்லா வீடுகளிலுமே இப்படிப்பட்ட கல்லை வைத்துத்தான் வீடு கட்டியிருக்கிறார்கள்.
ம்.
இந்த வடிவம் கொண்ட கல்லை இப்படி செதுக்கி கொடுத்த இடமும் இதுதான்.
ம். I see. அப்ப ஆரம்பத்துல வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கல்.
இந்த மாதிரி தான் செல்ஸ் இதுதான் இருக்கும்.
இதுதான்.
இது மீன் முட்டையிடுவதற்கான இதுவாக இருக்கும்.
இப்படிதான் இருக்கும். ஆ. ஓகே. ம்.
இங்கு இருக்கிற மக்கள் உப்பளத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
திரும்ப தள்ளுமடி என்று
ம். ம்.
சொல்லக்கூடிய கையாலே மடியை இழுத்து வந்து மீன் பிடித்து சேர்க்கிற மக்களாக இருக்கிறார்கள்.
ம். ம். இது கனம் குறைச்சலா இருக்கு.
குறைச்சலா இருக்குது. ஆமா,
குறைச்சலா இருக்கு. ஆனா ஸ்டெபிலிட்டின்னு சொன்னாக்கா அதோடைய நிறைய இருக்கும்.
stability very strong, very strongness.
ஆ. வீடு கட்ட முடியும். இந்த
பெரிய பெரிய பங்களாக்கள் தூத்துக்குடியில் இருக்கிறது.
ஆ.
கலெக்டர் தங்கும் பங்களா இப்போது கூட இந்த கல்லினால் தான் ஆனது.
ம். ஆஹா.
இப்பவும் எங்களிடம் இருக்கு. நான் செவர்களை காட்டுகிறேன், ஆலயம் சார்ந்த செவர்களை காட்டுகிறேன்.
ம். ம்.
இந்த கல்லில் தான் கட்டப்பட்டது.
இது இப்ப என்ன உங்களுக்கு உலகளாவிய அளவுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். இப்ப தமிழகத்துல மாத்திரம் இந்த மாதிரி ஒரு ஆர்ட், இந்த மாதிரியான ஒரு ஸ்கில்ஸ் வச்சிருக்காங்க, டெவலப் பண்ணாங்களா? இல்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பல இடங்கள்ல பார்த்தா இது ஒரு கடற்கரை சார்ந்த பகுதிகள் அத்தனையுமே இருக்கத்தான் செய்யும்.
இருக்கலாம். இருக்கலாம். ஆ, ஓகே.
போர்ச்சுகீசியர்கள் கடற்கரை பகுதிகள் எல்லாம் தங்கள் வியாபார தலமாக பயன்படுத்திய காலகட்டத்தில் அவர்கள் இந்த இதை அறிமுகப்படுத்தி இருந்திருக்கலாம்.
ம். ம்.
இப்ப நாம உட்கார்ந்து இருக்கிற இடம் வரைக்கும் கடல் இருந்தது.
ஆ, ஆஹா. ம், ம்.
நாம் இப்ப உட்கார்ந்து இருக்கிற இடம் வரைக்கும் கடல் இருந்தது.
இங்க இருக்க. ஆ.
இப்ப அரை கிலோமீட்டர் கடல் உள்ளே போய்விட்டது.
ஓ!
அப்படியானால் இந்த பகுதி இருக்கக்கூடிய வீடுகள், அந்த உப்பளம், இவைகளெல்லாம் அந்த காலத்தில் இல்லை.
ம். ம். ம்.
நாம் இருக்கிற வரைக்கும் இருந்தது.
ம். ம்.
காரணம், நாம் இன்னும் ஒரு 300 மீட்டர் தள்ளி போய் அந்த தோணி உள்ளே மூழ்கி இருப்பதெல்லாம் இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
ம். ம். ஆ. பார்க்கலாம். ம். ம்.
இந்த மக்கள், இது எளிய மக்கள், அதிகமாக கல்வியறிவு இல்லாதவர்கள்.
ம். ம்ஹ்ம்.
பொதுவாகவே டவுன்ல இடம் கிடைக்காம இந்த பக்கங்கள்ல வந்து வறுமையின் காரணமாக ஒதுங்கிய இல்லங்களாகத்தான் நிறைய இருக்கிறது.
ம். ம். ம்.
168 குடும்பத்தோடு இந்த பங்கு ஆரம்பமானது. இப்பொழுது 220 குடும்பங்கள் இருக்கின்றன.
ம்.
கத்தோலிக்கர்கள், இந்து மத நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்கிறார்கள்.
ம். ம்.
3 இனத்தை சார்ந்தவர்கள், அதாவது தலித் இனம், கத்தோலிக்கர்கள், பெர்னாண்டஸ் அதாவது மீன் பரவர்கள், அப்புறம் பனைத்தொழில் செய்த நாடார்கள், 3 பேரும் இருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ம்ஹ்ம்.
இந்த இடத்தினுடைய ஒரு சிறப்பம்சம் என்னவெனில், 3 ஜாதியிலையும் திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றிருக்கிறார்கள்.
ஓ!
அதனால ஒரு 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 இனத்தை எஸ் ஒரு கலப்பு திருமணம் இனம் சார்ந்தும் இருக்கிறது, இனம் சார்ந்தும் இருக்கிறது.
கலப்பு திருமணம்ன்றது நடந்திருக்கு. ஆ. ம்ஹ்ம்.
அதில் ஒரு என்ன மீன் பிடிக்க போகிறவர்கள் எத்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடார் இனத்தை பார்த்து பெரியம்மா, சித்தப்பா என்று கூப்பிடக்கூடிய அந்த உறவு முறையும் இங்கே பார்க்க முடியும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
பெரும்பாலும் உப்பளத்தை சார்ந்திருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் தள்ளுமடி என்று சொல்லக்கூடிய அன்றாடம் வலையை போட்டு கையால் இழுத்து கொண்டு வந்து மீன் பிடிக்கிறவர்கள் மக்கள் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்ஹ்ம்.
ஒரு சிலர் மட்டும் விசைப்படகுகளிலே கூலிக்கு மீன் பிடிக்க போகிறவர்கள் இருக்கிறார்கள்.
ம். மீன் பிடிக்க போறாங்க. ம்ஹ்ம். இப்ப இந்த சங்குகள்லாம் நெறையா இருக்கு. இங்க விதவிதமா இருக்கு.
சங்கு இங்கே
இப்ப இங்க இந்த ஒரு முக்கியமான தொழில் இந்த பகுதியில சங்கு குளித்தல் இல்லைங்களா?
முத்து குளித்தார்கள், இப்பொழுது சங்கு குளிக்கிறார்கள்.
ஆ. ஆ. ம்ஹ்ம்.
அந்த குழியோடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆ.
அந்த சங்கை எடுத்து அவர்கள் கைவினை பொருட்களாக செய்வதற்கு கல்கத்தா போன்ற இடங்களுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள்.
ம். ம். இத ஆ. ம். ம்.
நிறைய பேர் சங்கு குளிக்கும் தொழிலைத்தான் இங்கு செய்கிறார்கள்.
ம். ம்.
இங்கு மட்டுமல்ல, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதிகளிலும், ஊர்தமாள்புரம், திரேஸ்புரம் இந்த பகுதிகளிலும் அநேகர் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
நீங்கள் இங்கே பார்க்குறீங்க வெரைட்டிஸ் ஆஃப் இந்த இதை பார்க்குறீங்க, நீங்கள் சங்குக பார்க்குறீங்க.
ம். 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 விதவிதமா இருக்கு. ம். ம். சிலது ரொம்ப கனமா இருக்கு. உதாரணமா இது பார்த்தா எனக்கு ஏறக்குறைய ஒரு 200, 300 கிராம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கலாம் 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 இருக்கலாம்.
இது மிகவும் ரொம்ப லைட்டா ஒரு 50 கிராம்ஸ்க்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம்.
ம். ம். விதம். ம்.
இதில் வர்த்தி, தெய்வத்துக்கு கும்பிடுற வர்த்தி வைக்கக்கூடிய சங்கு ஒன்று இருக்கிறது.
ம். ஆஹா. ஆஹா.
அது பூஜைக்கு வைப்பார்கள். இதில் ஒரு ஓட்டை இருக்கும், அதுக்கு பேர் மெழுகு, அந்த வர்த்தி, அந்த பத்தி என்று சொல்லக்கூடிய அந்த இது ஓட்டை ஒன்று இருக்கும்.
ஆஹா. ஆ. ம்ஹ்ம். ம்.
அந்த சங்கு என்று இருந்தது. நான் ஒரு இந்து சகோதரர் கொடுத்து விட்டேன்.
ஆ. ஆஹா.
இருந்தாலும்
இதுவும் நல்ல கனமான ஒரு சங்கா தான்.
நல்ல கனமான சங்கு தான்.
கனமான ஒரு சங்கு தான். அதுல இந்த வலம்புரி சங்கு அப்படிங்கிற ஒரு சிறப்பு என்ன? அத கொஞ்சம் சொல்லுங்க.
வலம்புரி சங்கு என்கிறது அதிகமாக கிடைக்காது.
ஆ. ஆ. கிடைக்காது. ஆ. ம்.
இப்போ இப்படி இருக்கிற சங்கை பார்க்கிறீர்கள், இது சாதாரண சங்கு.
ம். ம். ம்.
இந்த வாய் திறப்பு இந்த பக்கம் இருக்குமேயானால் அதுக்கு பேர் வலம்புரி சங்கு.
ம். ம். ம்.
அதுதான் கிருஷ்ணர் வந்து ராமாயணத்திலே
ம். அந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல.
ஆமாம் போர் ஆரம்பிக்கிறதுக்கு ஊதுனதும் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்வதற்கான இதுவும்.
ம். ம். ம்.
அப்படி என்றால் அந்த குருட்சேத்திரம் நடந்த இடம் கடற்கரையாகத்தான் இருந்திருக்க வேண்டும்.
ம்ஹ்ம். ஆஹா.
அது ராமாயணத்திலே பதிவு பண்ணப்படவில்லை. ஏன்னா கிருஷ்ணர் கையில் சங்கு கிடைத்தது என்றால் இது கடல் சொந்தமான சொத்து.
ம்ஹ்ம். ம்.
ஆகவே கிருஷ்ணன் தெய்வமாக இருந்து வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று விட்டோம், தர்மத்தை வென்று விட்டோம் என்று சொன்னதும் கூட இந்த கடற்கரை பகுதியில் அல்லது ஏதாவது ஒரு கடற்கரை பகுதியில தான் நடந்திருக்க வேண்டும்.
ம். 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 <laughs> இருந்திருக்கணும்.
அது அதை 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 அவர்கள் அந்த உண்மை எப்படி திரித்து கூறப்பட்டது என்று தெரியவில்லை.
ம்ஹ்ம்.
இது கூடுதல் செய்தியாக சொல்லுகிறேன்.
ம்ஹ்ம். ஆ. ம்ஹ்ம். சரி.
நீங்க உப்பளத்தை எடுக்கணும், எடுக்கலாம்.
ம். நம்ம அந்த
இந்த கோயில்
அம்மன் மேரி மாதா அலங்காரம்.
அலங்காரம் அலங்கார மாதா.
அலங்கார மாதா. அதே ஸ்டோன் வச்சு தான் செங்கல் வைக்கல.
Yeah, because it is being plastered with limestone.
ம்.
That's all.
Okay, the whole building.
The whole building, yes.
The whole building. ம்.
This one is old one.
ம். ம்.
This is the traditional, you see,
ம்ஹ்ம். Building.
oh, traditional. நிறைய தெரியுது.
இருந்திருக்கு இங்க.
அதான் இடம். என்ன செல்ஸ் தெரியுதா?
ஆனா மிஞ்சி இருக்க திட்டு இப்போ இது ஒண்ணுதான்.
செல்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
இதோ இங்க தெரியுது.
செல்ஸ் நிறைய கிடைக்கும்.
ஆமா.
இதெல்லாம் ஸ்டோன் தான். அந்த ஸ்டோன்
இதெல்லாம். அப்ப எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து இங்க வந்து ஒரு திட்டா போட்டு வச்சுட்டாங்க.
இல்லை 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 இல்லை, முத்தை எடுத்துட்டு வந்து முத்தை எடுத்துட்டு அந்த சிப்பியினுடைய கீப் தான் இது.
ஆ. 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 ஆ.
அப்போ கடல் இங்கே வரைக்கும் இருந்திருக்கு.
அது வரைக்கும் இருந்திருக்கு. ம்.
இப்போ முன்ன இருந்த அந்த திட்டுக்கெல்லாம் காணா போனதுன்னாக்கா எங்கே போயிருக்கோம்?
வித்துட்டாங்க இவங்க.
ஐ சி.
இந்த லேண்டு தனிப்பட்டவங்க லேண்டுனால they sold everything.
என்ன ஐ சி.
No, people are not using it.
என்ன இருக்கு? என்ன இருக்கு இதுல?
அந்த தோணி யாரா சொன்னல, அது தோணியினுடைய ஆரம் இந்த அப்படி இருக்க முடியும் வரும்ல கீழ்ப்பகுதி, அது இதுக்குள்ள ஒரு அந்த கட்டை இங்கிருந்து அங்க வரைக்கும் இருக்கு, அங்க வரைக்கும் தண்ணி எடுக்கலாம், தண்ணி எடுக்கலாம், எடுக்கலாம்.
அந்த தோணி இதுக்குள்ள இருக்கு இப்போ. ஆறு ஆறு இங்கே கீழே இருக்கு இதுக்குள்ள. ஆமா ஆமா. ஆ ஆஹா. ஐ சி. இங்கேருந்து அது வரைக்கும். இதுல தண்ணி எடுக்க முடியுமா அப்போ? எடுக்கலாம். ஓகே. இப்போ இதான் அந்த அலங்காரத்திட்டு நம்ம இந்த ஊரோட பெயர்.
இதான் சங்கு சிப்பி சிப்பிகளின் திட்டு அப்படின்னா சிப்பிகளின்
ஆ. ம்
செல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க போடுறது.
ம்
அங்கேயும் கடல் இங்க வரைக்கும் இருந்துச்சு.
ம்.
வர்ற இடம்
சுற்றி ஆழம் போனால் தான் வரும்.
அப்படியா?
நிறைய ஆழம் போகணும்.
ம். கை தோண்ட இந்த சி என்ன இருக்குல்ல, இதுக்கு இருக்கு, இதனுடைய டாப் இருக்கும்.
ம் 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 ம்.
இந்த இருக்கிற முத்து அந்த அந்த கலர் வந்து கலர் தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்போ மழை பெஞ்சி கடல் கலங்கின உடனே இதில் ஒரு அந்த தூசி போய் உள்ளே ஒட்டிக்கிறோம்.
தெரியுது. ஆ. ம் ம் ம்
இந்த பாருங்க, இப்படி இப்போ இதில் போய் தூசி ஒட்டின உடனே அந்த தூசியை எடுக்கிறதுக்கு அது it's almost like a saliva.
ம் ம்
It is almost like saliva. இது இல்லை, இது மாதிரி it's almost like a saliva.
ம்.
இந்த சலைவா செக்ரிகேஷன் தான் பேர்ல்.
உப்பல் ஆயிடும்.
ஆமாம், இப்போ கண்ணில் ஒரு தூசி விழுந்தா கண்ணு உறுத்தி தண்ணி வருது, அதே மாதிரி இந்த இருக்குல்ல, இதுதான் கரெக்டாக அந்த இதனுடைய டாப் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு it's easy for you.
ஆமா ஆமா. ஆ. ஆஹா. ஈஸியாக கட்டலாம் இப்போ.
ஈஸியாக கிடைக்கலாம். இப்படிதான் இப்படியா இருக்கும். இது கீழ்ப்புறமும் மேல்புறமும்
இப்போ ஆழமாக தோண்ட தோண்ட நிறைய வந்துட்டு இருக்கு.
இருக்கும் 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 இருக்கும்.
உடைஞ்சு உடைஞ்சு. ஆ.
ஓகே, இதுதான்
ரொம்ப அழகா தெரியுது.
கிடச்சிட்டு கிடச்சிட்டு
சரி, நல்லா இருக்கு.
வீட்டில் கொண்டு வந்திருக்காங்க.
கிராஸ் எங்க? ஆ, அதோ இருக்கே கிராஸ். ஓகே.
See that place?
ஆ, இது இதுக்கு அந்த வரலாற்று சொல்லுங்க. இது செயின்ட் சேவியர்ஸ் வருதுல்ல? ஆ
அதாவது சேவியர், இப்போ பிரான்சிஸ் சேவியர் வந்து
ஆ.
மிஷனுக்காக மலாக்கா போகிற இடத்துல அவருடைய கையில் இருந்த சிலுவை கடல்ல விழுந்துட்டு, அதுதான் அவருடைய விசுவாசத்தினுடைய அடையாளமாக இருந்தது.
ம். ஆ. சரி. ம் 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 ம்.
ஆகவே அவர் கரையில இறங்கும் போது, சோகத்தில் இறங்கும் போது இந்த நண்டு வந்து எடுத்து அவர்கிட்ட கொடுத்தனால அவர் நண்டு மேல வரைந்த சிலுவை தான் இது.
ஆ ஆ ஆ ஆ.
இதுக்கு பேரு சிலுவை நண்டு.
ஓகே. ஆஹா.
நார்மலா இது மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, சமைச்சு சாப்பிட மாட்டாங்க.
ஆ.
வீட்டில் புனித பொருளா பத்திரமா அப்படி வச்சிருப்பாங்க.
ஓ, இப்போ கடல்ல கிடைக்கும், இந்த வெரைட்டியும் கிடைக்கும்.
கிடைக்குது, இப்ப கிடைக்குது, ரேரா தான் கிடைக்குது, ரேரா தான் கிடைக்குது.
ஆ ஆ. ஐ சி. ம் ம்.